Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இன்றைக்கி ஆடி பெருக்கு எல்லாருக்குமே தெரியும். தீர்க்க சுமங்கலி வரம் பெற செய்ய வேண்டிய வழிபாடும் தாலி கயிறை மாற்ற வேண்டிய நல்ல நேரத்தையும் சொல்ல போகிறேன். அதே போல் இன்றைக்கி விரதம் இருக்கிறதா இருந்தால் எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரி உணவு சமைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ளலாம். அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஆடி பெருக்கான இன்று செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளில் தாலி மாற்றக்கூடியது ரொம்ப முக்கியம். அந்த தாலி மாற்றக்கூடிய நேரம் ஆகியவை குறித்து இந்த வீடியோவில் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக விளங்கி வருது. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிறப்பானதாக கருதப்பட்டாலும் ஆடி பதினெட்டாம் தேதி வரக்கூடிய இன்னைக்கு ஆடிப்பெருக்கு நாள் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. ஆடி பதினெட்டாம் தேதி இன்று செய்யப்படக்கூடிய வழிபாடு என்பது மிகவும் எளிமையான, அதே சமயம் அனைவராலும் செய்யப்படக்கூடிய ஒரு வழிபாடாகும். இந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும், தாலி மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நேரம் என்ன என்பது குறித்து பிரபல ஆன்மீகவாதிகள் நிறைய உங்களுக்கு கூறியிருக்கிறாங்க. அவங்க கூறினதை ஒரு சிலதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ டீட்டெயில்டாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதமான பதினெட்டாம் தேதியில் ஆடிப்பெருக்கு விழா என்று கொண்டாடப்படுது. பதினெட்டு என்ற எண்ணுக்கு பல சிறப்புகள் இருக்குது. தமிழில் உள்ள பதினேன் கீழ்கணக்கு, பதினேன் மேற்கணக்கு ஆகிய நூல்களுடைய எண்ணிக்கை பதினெட்டு. பாரதத்தின் யுத்தம் நடந்த நாட்கள் பதினெட்டு, பாரதத்தின் அத்தியாயம் பதினெட்டு, கீதையின் அத்தியாயங்கள் பதினெட்டு, சபரிமலையில் உள்ள படிகள் பதினெட்டு, சித்தர்கள் பதினெட்டு, கணங்கள் பதினெட்டு, புராணங்கள் பதினெட்டு, இப்படியாக பதினெட்டு என்ற எண்ணிக்கைக்கு பல சிறப்புகள் இருக்குது. ஆடிப்பெருக்கு தினத்தில் தான் பாரத போர் நிறைவடைந்ததாக புராணங்களில் கூறப்படுது. ஆடிப்பெருக்கு என்பது நீர்நிலைகள் பெருகி விவசாய செழிக்க உதவும் காவேரி அன்னைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. காவேரி நதி இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும் வழிபாடு நடத்த வேண்டும் என்பது கிடையாது. நதிகள் ஓடக்கூடிய இடங்கள் அனைத்திலுமே இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த நாளில் ஆற்றங்கரையில் அல்லது வீட்டிலேயே கலச வைத்து காவேரி அன்னை நினைத்து வழிபடுவது சிறப்பு. பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த உலகில் வாழ முடியாது. பஞ்சபூதங்களில் முக்கியமானதாக இருப்பது தண்ணீர். நீரின்றி அமையாத உலகு என்று வள்ளுவர் தனது குரலில் குறிப்பிட்டிருக்கிறாரு. தண்ணீரை நாம் பாதுகாக்க வேண்டும், தெய்வமாக மதித்து வழிபாட வேண்டும். அதற்காகவே ஆடிப்பெருக்கு தினமான இன்று நீர்நிலைகளில் வழிபடக்கூடிய வழக்கத்தை தமிழர்கள் கொண்டிருக்கிறாங்க.
இந்த வருடம் ஆடிப்பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. இந்த தினத்தில் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையும் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் வழிபாட்டை செய்யலாம். ஒன்பது நாற்பத்தைந்து வரை நவமி இருப்பதால் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை தாலி கயிறு மாற்றிக்கொள்வதற்கு உகந்த நேரம். ஆக்சுவலி இந்த நேரத்தில் இந்த தினத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அது பெருக்கமாக மாறும். இதனால தான் இதற்கு ஆடிப்பெருக்கு என்று பெயர். இந்த தினத்தில் நாம் எதை தொடங்கினாலும் அது வெற்றி பெற்றதாக மாறும். வெற்றி படைய அடைய விரும்புபவர்கள் இன்று ஆடி பதினெட்டு தினத்தில் காரியத்தை தொடங்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறுவாங்க. கடை வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்களாம் இன்றைய தினத்தில் தொடங்குனீங்கன்னா அல்லது புதிதாக ஏதாவது வாங்க விரும்புனீங்கன்னா அதை இந்த நாளில் வாங்குங்க. காவேரி ஆற்றங்கரையில் வாழை இலையை விரித்து அதன் மீது மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, பழங்கள், கண்ணாடி வளையல்கள், காதால கருகமணி போன்ற மங்கள பொருட்கள் வைக்க வேண்டும். பின்னர் அதன் முன் விளக்கேற்றி தீபம் காண்பித்து கற்பூரம் ஏற்றி காவேரி அன்னையை வழிபட வேண்டும். வழிபாடு முடித்த பின்னர் வாழை இலையை ஆற்றில் விடுவது ஒரு பாரம்பரிய வழக்கம். ஆற்றங்கரைக்கு சென்று வழிபட முடியாதவங்க ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் சிறிது மஞ்சள் மற்றும் பூக்களை போட வேண்டும். இதை காவேரி அன்னையாக நினைத்து பூஜை அறையில் வைத்து மேற்கூறிய முறையில் வழிபாடு செய்யணும். புதிதாக திருமணமானவர்கள் கணவர் கையால் தாலி கயிறு மாற்றிக்கொள்ள வேண்டும். திருமணமாகாத பெண்கள் மூத்த சுமங்கலி பெண்கள் கையால் மஞ்சள் கயிறை கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். ஆடிப்பெருக்கான இன்று சுமங்கலி பெண்கள் தங்கள் மாங்கல்ய பலம் அதிகரிக்க மஞ்சள் கயிறை மாற்றி புதிய கயிறை அணியணும். பொதுவாக ராகு கால யமகண்டம் தவிர்த்து நல்ல நேரத்தில் இதை செய்யலாம். இவ்வாறு இன்று செய்வதன் மூலமாக திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு அடுத்த ஆடி மாதத்திற்குள் திருமணம் நடக்கும். இது ஒரு நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் இன்றைய நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தாலி கயிறு மாற்றுவது இந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது இன்றைக்கி ஆடி பெருக்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரத நாளான இன்று சமைக்கும்போது இந்த தவறுகளை மட்டும் செய்யக்கூடாது என்பது சிலது சொல்லப்பட்டிருக்கு. என்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் சமைக்கிறது வந்து விரதத்துக்கு இல்லைனாலும் நார்மலாக சமைக்கிறதா இருந்தாலும் அதுலேயும் சில தவறுகள் செய்யக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆடி பதினெட்டாம் பெருக்கான இன்று விழா காலமாக கொண்டாடப்பட்டுருக்கு. ஆடிப்பெருக்கு தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள். இந்த நேரத்தில் நம்ம சமையல் செய்யும்போது பெண்கள் சில தவறுகளை செய்யக்கூடாது என்று சொல்லப்படுது. ஆடிப்பெருக்கான நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஆடி பதினெட்டு நாளில் பெருகி வரக்கூடிய புது வெள்ளத்தை வணங்கினால் பயிர்கள் செழிக்கும். அப்புறம் விவசாயத்துக்கு தேவையான நீர்வளம் குறைவின்றி கிடைக்கும். அதனாலேயே விவசாய பெருமக்களோடு கூடி பலதரப்பு மக்களும் பொன்னிறத்தில் தவழ்ந்து வரக்கூடிய காவிரியை வணங்குறாங்க. காவேரி ஆற்றின் பெருமையை பலரும் புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. அத்தனை பெரும் பழமையும் சிறப்பு வாய்ந்த காவேரி அன்னையை வரவேற்கக்கூடிய விதத்தில் கொண்டாடுவது தான் இன்னைக்கு ஆடிப்பெருக்கு.
ஆடி மாதத்தில் பல சிறப்பு விழாக்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு. இன்னைக்கு ஆடி பதினெட்டாம் நாள் பெருக்கு என்பது கிழமை, திதி, நட்சத்திரம் என்றவாறு இல்லாத நாட்களில் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லலாம். அதாவது இன்றைக்கி ஆடி பதினெட்டாம் நாள் பெருக்கு வந்து கிழமை கணக்கு இல்லை, திதி கணக்கு இல்லை, நட்சத்திரம் கணக்கு இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லாருமே இன்றைக்கி நாம் எது செய்தாலும் அதில் நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ ஆடிப்பெருக்கான என்பது இன்றைய நாள் விவசாயம் தழைக்க வேண்டி நடைபெறக்கூடிய விழா. அதனால் ஆடிப்பெருக்கிற்கு முன்பாகவே நவதானியங்களை மண்ணில் பரப்பி விளைய விட்டு பயிர்கள் வளர்ந்ததாக ஒரு சட்டியில் கொண்டு வந்து காவேரி ஆற்றின் படித்துறையில் வைத்து பூஜித்து கும்மி எடுத்து பாடி குலவையிட்டு பின் ஆற்றில் கலக்க விடுவாங்க. இதில் செல்லக்கூடிய முளைப்பயிர்கள் ஏதேனும் நிலப்பகுதியில் நன்கு செழித்து வளரும். இதன் மூலம் பயிர்கள் வெவ்வேறு நிலப்பகுதிகளில் சிறப்பாக வளர்ச்சி பெறும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் செய்கிறதுக்கு பின்னாடி இந்த மாதிரி காரணங்கள் இருக்குங்க. ஸோ தெய்வமாக வழிபாடு செய்கிறது தான் இந்த நாளுடைய நோக்கம். நதியை வழிபடுவது பன்னெண்டு காலமாக இருந்து வரக்கூடிய வழக்கம். நமது தலைமையகத்தில் குறிப்பாக ஆடிப்பெருக்கான என்று பதினெட்டாம் நாள் பெருக்கு என்று நதிகளில் கரை புரண்டு ஓடும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி பெண்கள்லாம் வந்து பூஜை செய்தால் நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். அதனால தான் இந்த நாளில் அவ்வளோ ஒரு சிறப்பு இருப்பதாக சொல்லப்படுது. ஸோ இப்பேற்பட்ட இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமைக்கும்போது சில விஷயங்கள் வந்து நாம் ஃபாலோ பண்ணோம். அதாவது இன்றைக்கி சமைக்கக்கூடிய பெண்கள் நல்லா மங்களகரமான உடை அணிந்து பூவும் பொட்டும் வைத்து தான் வந்து சமைக்கணும். அப்புறம் திருமணம் ஆனவர்களாக இருந்தீங்கன்னா மஞ்சள் பூசி வளையல் போட்டு தான் இன்று நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் செய்யணும். கருப்பு நிற ஆடைகளை இன்று அணியக்கூடாது. அப்புறம் தெய்வங்கள் வீட்டில் இன்று வாசம் செய்யுங்கிறதுனால வீட்டில் நல்ல வாசம் வீச வேண்டும். இதனால் நல்ல சுவையான இனிப்பு உணவுகளை சமைத்து சாப்பிட வேண்டும். இன்று கசப்பான சுவை கொண்ட உணவு சமைப்பதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் வெண்ணெய் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் இன்னைக்கு வெண்ணெய் நெய் உருக்குவதை தவிர்க்க வேண்டும். பொதுவாக செவ்வாய் வெள்ளி நாட்களில் வெண்ணெய் நெய் போன்றவற்றை உருக்காமல் இருப்பது நல்லதில்லை. அதே போல் ஆடிப்பெருக்கான இன்றைய நாளும் வெண்ணெய் உருக்குவதை தவிர்க்க வேண்டும். மீறி உருக்குனிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ வெண்ணெய் உருக்கிறதெல்லாம் ஆபத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெண்ணெய் உருக்கிறது ஆபத்து கிடையாது. வெண்ணெயை உருக்கிறது அந்த தெய்வத்தை உருக்குற மாதிரி. அந்த தெய்வம் உருங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு வரும். அதனால தான் வந்து அந்த மாதிரி உருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்ல வரேன். ஸோ இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகற்காய் இந்த மாதிரி உணவுகள் சமைக்கக்கூடாது. இன்றைக்கி நல்லா பருப்பு போட்டு காய்கறிகள்லாம் போட்டு நல்லா பருப்பு சாம்பார் அந்த மாதிரி வைக்கணும். பாயாசம், கேசரி, சர்க்கரை பொங்கல், லட்டு இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் செய்யணும். இன்றைக்கி முழுக்க முழுக்க வீட்டில் நல்ல நறுமணமே வீசணும். அதனால் அந்த மாதிரி உணவுகள் சமைக்கணும். கண்டிப்பாக நான்வெஜ் இன்றைக்கி சமைக்கக்கூடாது. நான்வெஜ் சமைச்சிங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வீட்டில் இருந்து கிளம்புவாங்க. அதனால் இந்த தவறுகள்லாம் இன்றைய நாள் செய்யாதீங்க. சமைக்கும்போது நான் சொன்னதை இன்று ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைக்கி சமைக்கும்போது என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா தகவல்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.